அப்புறம் அடுத்த பஞ்சமியும் சனிக்கிழமை தான் வருது. இந்த சனிக்கிழமை வர்ற பஞ்சமி என்ன விசேஷம் அப்படின்னா, நம்மளுக்கு எத்தனையோ கட்டுக்கள் செய்வன பண்ணியிருக்கலாம், எத்தனையோ சூழ்ச்சிகள் பண்ணியிருக்கலாம், தொழில் ரீதியா தடைகள் இருக்கலாம், சனி தோஷங்கள் பிடியில சிக்கி நம்ம என்ன பண்ணலாம், எந்த ஒரு சூழ்நிலையுமே எதுவுமே இல்லை, எந்த ஒரு வழியுமே நம்மளுக்கு இல்லை, யார்கிட்ட போய் முட்டுறதும் மோதுறதும் தெரியாது இருப்போம். அவங்கெல்லாம் இன்னைக்கு சனிக்கிழமை நடக்கிற பஞ்சமி யாகத்துல கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த சனி பகவானே வழிவிட்டு நல்லதை காமிச்சு கொடுப்பாரு ஒண்ணு. அது மட்டும் இல்லாம திருமண தடைகள் இருக்கு, நாகதோஷத்தோட திருமண தடைகள் இருக்கு, செவ்வாய் தோஷத்தோட திருமண தடைகள் இருக்கு அப்படின்னா இந்த யாகத்துல சனிக்கிழமை வர பஞ்சமி யாகத்துல கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தோஷங்கள் இப்பயே நிவர்த்தி ஆயிடும். நான் சொல்றது புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாம தொழில் ரீதியா பிரச்சனை இருக்கு, உடல் ரீதியா பிரச்சனை இருக்கு, மன ரீதியாவும் பிரச்சனை இருக்கு, கை கால் சுகம் இல்ல, என்னன்னே தெரியல அப்படின்றவங்களும் இந்த யாகத்துல சனிக்கிழமை வர பஞ்சமியில கலந்துக்கிட்டீங்கன்னா அதுவும் நிகர் நிவர்த்தி ஆகும். அது மட்டும் இல்லாம அம்மா எனக்கு ஒரு காலே வரல, எனக்கு ஒரு கையே வரல, என்ன விஷயம்னே தெரியல அப்படின்னா இந்த கை கால் முடமாக்குறதுலாம் யாருன்னா சனி பகவானோட வேலை. யாரோட வேலை? சனி பகவானோட வேலை. அப்போ அந்த சனி பகவானுக்கு உகந்த பஞ்சமி நாள்ல நம்ம பண்ணும் போது அதுவும் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகும். சரியா? இன்னைக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்திருக்கீங்களோ தெரியாத வந்திருக்கீங்களோ தெரியல, இன்னைக்கு வந்தவங்க எல்லா எல்லாருமே அந்த சனி பகவான் பிடியிலிருந்து நவ தோஷங்கள் நவகிரக தோஷங்கள் வந்து விடுபட்டு மாங்கல்ய பலனும் குழந்தை பாக்கியமும் நம்மளுக்கு ஏதாவது தொழில் வறட்சி எதுவுமே இல்லை அப்படின்னா அதுவும் உருவாக்கி கொடுக்குற யாகம் தான் இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப ஐயருங்க வராங்க, ஸ்வாகா ஸ்வாகா ஸ்வாகான்னு நாலு மந்திரம் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா நம்ம சொல்ற மந்திரம் வந்து இறைவனால் படைக்கப்பட்டு என்னது முனிவர்களும் ஞானிகளும் ஓலைச்சுவட்டில் எழுதி வச்ச மந்திரங்கள் என்னோட குருநாதர் எனக்கு கொடுத்து அந்த மந்திரங்கள் தான் நம்ம உச்சரிக்கிறோம். சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல். அதனால எல்லாருமே மனசார அவங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அவங்களோட முன்னோர்களை வேண்டிக்கிட்டு நான் இந்த காரியத்துக்காக வந்திருக்கேன், இந்த காரியம் எனக்கு கூடிய விரைவில் இத்தனை நாள்ல இத்தனை நாள் மாசத்துல எனக்கு நடத்தி கொடுத்தாயே அடுத்த டைம் நான் உனக்கு வந்து பூஜை கொடுக்குறேன்னு மனசார வேண்டிட்டு போகணும். புரியுதா? பேச வேண்டாம், சொல்ற மந்திரத்தை காதுல வாங்கிக்கணும். ஓம் ராஜவசிய தனவசிய ஸ்ரீவசிய புருஷவசிய புத்திரவசிய சர்வ சம்பத்து வசிய. தங்கம் வெளியே சாப்பாடு இருப்பாங்க
உள்ளதா இருக்கு.
குழந்தைங்களுக்கு வேணா சாப்பாடு அங்க இருக்கு.
முந்நூற்றி ஐம்பது ரூபா நானூறுரூவா கொடுக்கணும்.
ஓம் ராஜவசிய தனவசிய ஸ்ரீவசிய புருஷவசிய புத்திரவசிய சர்வ சம்பத்து வசிய நாகலோகத்தில் உண்டாக்குற எல்லா ஜீவ பிராணிகளும் உன்வசமானது போல் என் வசமாக ஸ்வாகாகா.
நானூறுரூவா. நான் நானூறுரூவா சொன்னேன், நீ முந்நூறுரூவா தரேன்ட்டு போனேன்.
ஓம் ராஜவசிய தனவசிய ஸ்ரீவசிய புருஷவசிய புத்திரவசிய சர்வ சம்பத்து வசிய நாகலோகத்தில் உண்டாக்குற எல்லா ஜீவ பிராணிகளும் உன்வசமானது போல் என் வசமாக ஸ்வாகாகா.
கோயிலுக்கு
ஓம் ஹரி ஓம் ஹம் நங் மம் வம்சே ஓம் காளி வாவா மாகாளி ரீகாளி மாகாளி வாவா சர்வலோக வசீகரணி ஆகாய புவன பாதாளம் உன் கையிலிருந்து என் வசமாக சிவாம்.
நான் ரெண்டு புடவை ஆறுநூற்றம்பது ஆறுநூற்றம்பது ஐநூறு ஐநூறு ஆயிரம்னு சொன்னேன். அப்படிதான் ஆ
ஓம் ஹரி ஓம் ஹம் நங் பம் வம்சே ஓங்காளி வாவா மாகாளி
ம் இப்படி இப்படி வந்தாக்கா அவங்க அவங்க ரெண்டு பேர் மூணு பேர் உக்காருவாங்க.
என்ன முந்நூறு?
ரீகாளி மாகாளி வாவா சர்வலோக வசீகரணி ஆகாய புவன பாதாளம் உன் கையிலிருந்து என் சிவா ஹரி ஓம் ஹங் நங் மங் வங் சிங் ஓம் காளி வாவா மாகாளி ரீகாளி மாகாளி வாவா சர்வலோக வசீகரணி ஆகாய புவன பாதாளம் உன் கையிலிருந்து என் வசமாக சிவா ஹரி ஓம் ஹங் நங் மங் வங் சிங் ஓம் காளி வாவா மாகாளி ரீகாளி மாகாளி வாவா சர்வலோக வசீகரணி ஆகாய புவன பாதாளம் உன் கையிலிருந்து என் வசமாக சிவா ஹரி ஓம் ஹங் நங் மங் வங் சிங் ஓம் காளி வாவா மாகாளி ரீகாளி மாகாளி வாவா சர்வலோக வசீகரணி ஆகாய புவன பாதாளம் உன் கையிலிருந்து என் வசமாக சிவா ஓம்.
ஆறுநூற்றம்பது ரூபா ப பத்துலேயே அது. அதெல்லாம் இருக்கு பாரு. ஆயிரத்தி முந்நூறு நானூறுரூபா தரேன்னு சொன்னதுக்கு நீ ஆயிரத்தி முந்நூறுரூபா தரேன்னு சொல்லிட்டு போன. ஆயிரரூபா கொடுத்துட்டு போய்க்கிற, முந்நூறுரூபா தரேன். முந்நூறுரூவாப்பா, முந்நூறு முந்நூறு. முந்நூறெல்லாம் இல்லை, இல்லை கிடையாது. முந்நூறு சாமி ராசாத்தி சந்தை அப்படியே கிடக்கும். முந்நூறுரூபா நீ சொன்னது, நான் சொன்னது நானூற்றம்பது. நீ பேச முடியாது, நான் அப்புறமா பேசுகிறேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
ஓம் ஐயம் கிளீம் ஸ்ரீம் கிளீம் சவ்வம் கிளீம் ஹரி சிவ நமோ வாராகி ஆனந்த ரூபிணி அகோர சக்தி பாபா ஹம்யம் அகோரம் கொடி எலும்பு சீயம் ஈரியம் கொடி சீக்கிரம் எலும்பு ஆகார உகார மகார சிகார மண்டல பகவதி வாதாகி வாடியம் என் வசமாக ஸ்வாஹா.
சாமி சின்ன சித்தப்பா.
ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. ஓம் அசிவயன, ஓம் அசிவயன, ஓம் அசிவயன, ஓம் அசிவயன. ஓம் எனம சிவ, ஓம் எனம சிவ, ஓம் எனம சிவ. ஓம் வயனமசி, ஓம் வயனமசி, ஓம் வயனமசி. ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி மாகாளி மந்திரகாளி பராசக்தி ஆள்குள் உலகை ஆட்டி வைக்கும் தாயே அங்காள பரமேஸ்வரி தேவியே சிவகாமியே நீல நிறமுடையவளே நாகவடியம் உடையவளே உலகத்தில் உள்ளதெல்லாம் உன் வசமானவர் போல் என் வசமாக ஸ்வாஹா. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி மாகாளி மந்திரகாளி பராசக்தி ஆள்குள் உலகை ஆட்டி வைக்கும் தாயே அங்காள பரமேஸ்வரி தேவியே சிவகாமியே நீல நிறமுடையவளே நாகவடியம் உடையவளே உலகத்தில் உள்ளதெல்லாம் உன் வசமானவர் போல் என் வசமாக ஸ்வாஹா. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி மாகாளி மந்திரகாளி பராசக்தி ஆள்கொள் உலகை ஆட்டி வைக்கும் தாயே அங்காள பரமேஸ்வரி தேவியே சிவகாமியே நீல நிறமுடையவளே நாகவடிவம் உடையவளே உலகத்தில் உள்ளதெல்லாம் உன் வசமானவர் போல் என் வசமாக ஸ்வாஹா. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி மாகாளி மந்திரகாளி பராசக்தி ஆள்கொள் உலகை ஆட்டி வைக்கும் தாயே அங்காள பரமேஸ்வரி தேவியே சிவகாமியே நீல நிற உடையவளே நாகவடிவம் உடையவளே உலகத்தில் உள்ளதெல்லாம் உன் வசமானவர் போல் என் வசமாக ஸ்வாஹா. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி மாகாளி மந்திரகாளி பராசக்தி ஆள்கொள் உலகை ஆட்டி வைக்கும் தாயே அங்காள பரமேஸ்வரி தேவியே சிவகாமியே நீல நிற உடையவளே நாக வடிவம் உடையவளே உலகத்தில் உள்ளதெல்லாம் உன் வசமானவர் போல் என் வசமாக ஸ்வாஹா. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்திகே சரணே திபம்பகை கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்திகே சரணே திபம்பகை கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்திகே சரணே திபம்பகை கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்திகே சரணே திபம்பகை கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்திகே சரணே திபம்பகை கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்திகே சரணே திபம்பகை கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாத்திகே சரணே.